நம்பிக்கையாளர்களே, உங்களில் ஆண்களில் ஒருவருக்கும் முகமது நபி அவர்கள் தந்தையாக இருக்கவில்லை. ஆகவே அவர் ஜைதுக்கு எவ்வாறு தந்தையாவார்? எனினும் அவர் Allah வுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு இறுதி முத்திரையாகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார். ஆகவே அவருக்கு பின்னர் யாதொரு தூதரையும் அனுப்ப மாட்டான். Allah அனைத்தையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இப்போ இதுல பாத்தீங்கன்னா ultimate is ultimate prophet. But நம்ம இங்கே பார்க்குறோம் முகமது அல்லா எல்லாரும் ஏன்னா அல்டிமேட் லயர்ஸ், அல்டிமேட் லயர்ஸுங்க பார்க்குறோம். இவர் அல்டிமேட் ப்ராஃபட்னு வச்சுக்கிட்டாங்க. இப்படி ஒன்று பைபிளில் கிடையாது. ஆமாம், இவரை பற்றி இயேசுவே சொன்னதா ஒரு கற்பனையாக ஒன்று எழுதிக்கிட்டாங்க. அதை பைபிள்ல இருந்து செக் பண்ணித்தான் கேட்டிருக்கணும். இப்போ நான் ஏதாவது ஒரு ஒன்று சொன்னேன்னா உடனே பைபிள்ல இருந்து காமின்னு கேட்குறாங்க. ஆமாம், இந்த வாதட்டவங்க டக்குன்னு பைபிள் வசனத்தை நீங்கள் சொல்ல, வசனம் சொல்லலைன்னா வசனம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே எங்கே இருக்கு? எப்பா இதெல்லாம் எப்படி இருக்கு? அவர் அல்லாவுக்கு தூதராகவும் நபிமாருக்கு எதிரி உறுதி முத்திரையாகவும் எங்க இருக்கிறாரு? பைபிள்ல காமிங்க. கிடையாது. பொய், பொய்யை விருப்பப்பட்டு நம்புறீங்க, அவ்வளவுதான். அது பொய் விருப்பப்பட்டு நம்புறீங்க. உங்களுடைய உங்களுடைய முடிவுக்கு நீங்க தான், வேற யாரையும் சொல்ல முடியாதுங்க. சூரா அறுபத்தி ஒன்று ஆறு, மரியத்தின் குமாரர் Isa இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். குரான் முஸ்லீம் வந்ததே அறுநூறு வருஷம் கழிச்சு, இயேசுவுக்கு பிறகு அறுநூறு வருஷம் அறுநூத்தி பத்து தான் இவருக்கு வகி வந்ததாம். ஆனா இவர் இயேசு சொன்னார், இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் அல்லாவினால் உங்களை நான் அனுப்பப்பட்டிருக்கும் தூதராவேன். எங்க இருக்கு காமிக்கலாம் பார்க்கலாம். அல்லாங்கிறதே கற்பனை, பைபிள்ல எங்கேயுமே கிடையாது. எனக்கு முன்ன முன்பே வந்துள்ள தவ்ராத் வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். எங்க பைபிள்ல இருந்து காமிக்கட்டுமே பார்க்கலாம். மேலும் எனக்கு பிறகு அகமது என்னும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்பவனாக இருக்கிறேன். எங்க இருக்கு பைபிள்ல? எனினும் அவர் அம்மக்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்த போது இது வெளிப்படையான மோசடி என்று அவர்கள் கூறினார்கள். பொய்யனும் பொய்க்கு பிதாவும், அதுதான் முகமது, அதுதான் அல்லா. இதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.